இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். மீண்டும் மற்றொரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். 2026 வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நெல், தானியங்கள் மற்றும் சோளம் போன்றவற்றிற்கு ஹெக்டேருக்கு 1,50,000 உதவித்தொகை வழங்கப்படும். இந்த நெல் வயல்களை மீண்டும் பயிரிடுவதே எமது எதிர்பார்ப்பு. சுமார் 1,60,000 ஹெக்டேர் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு மாதத்திற்கும் குறைவான பயிருக்கு ஹெக்டேருக்கு 40,000 மட்டுமே வழங்கப்படும். இந்த 1,60,000 ஹெக்டேர்களையும் மீண்டும் பயிரிட முடிவு செய்துள்ளோம். அதற்காக விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணத்தை வழங்குவோம். அத்தோடு இதுபோன்ற ஒரு அனர்த்தத்தில் நாங்கள் பொதுவாக மரக்கறிகளை பற்றி யோசிப்பதில்லை. மரக்கறி விளைச்சலுக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் 2 லட்சம் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த பணம் இன்று முதல் ஒதுக்கப்படும். ஆனால் எங்கள் அமைச்சின் அதிகாரிகள் மீண்டும் பயிரிடுவதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதே எமது எதிர்பார்ப்பு. ஐயோ கடவுளே என்று கைகளை கன்னத்தில் வைத்துக் கொண்டு நாம் உட்கார்ந்து கொள்ளக்கூடாது. மாறாக இந்த நாடு வீழ்ச்சியடைந்த இடத்திலிருந்து மீண்டும் கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு விவசாயம்தான் முக்கிய காரணம். எனவே விவசாயிகள் மீண்டும் பயிர்ச்செய்கையை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்காக அவர்களை தயார்படுத்துமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொள்கின்றோம். பேரிடரால் பாதிக்கப்பட்ட கால்நடை வைத்திய அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு கால்நடை வளர்ப்பு பண்ணையையும் மீண்டும் தொடங்க தலா ரூபாய் 2 லட்சம் வழங்க முடிவு செய்துள்ளோம். மேலும் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகமும், அது சிறியதாக இருந்தாலும் சரி, நடுத்தரமாக இருந்தாலும் சரி, பாரியதாக இருந்தாலும் சரி, தமது வர்த்தக நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்க ரூபாய் 2 லட்சம் உதவித்தொகை வழங்கப்படும். கவலைப்பட்டுக் கொண்டிருப்பதால் எந்த அர்த்தமும் இல்லை. இவற்றை நாம் மீளமைக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக அண்மையில் ஏற்பட்ட சூறாவளி மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தனிநபர்கள் மற்றும் வணிகங்களுக்கு உரிமம் பெற்ற வங்கிகளால் நிவாரணம் வழங்குவது தொடர்பான அறிவிப்பை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி நிதியமைப்பின் ஸ்திரத்தன்மைக்கு தேவையற்ற தாக்கத்தை ஏற்படுத்தாத வகையில் பாதிக்கப்பட்ட வணிகங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு பயனுள்ள நிவாரணம் வழங்க வேண்டும். அதன் அவசியத்தையும் இலங்கை வங்கிகள் சங்கத்தின் முன்மொழிவுகளையும் கருத்தில் கொண்டு வருமானம் அல்லது வணிகம் நேரடியாக பாதிக்கப்பட்ட தனிநபர்கள் மற்றும் வணிகங்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கத்துடன் உரிமம் பெற்ற வங்கிகளுக்கு 2025-12-5 தேதியிட்ட 2025ஆம் ஆண்டின் 4ஆம் எண் சுற்றறிக்கையை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. 2026-1-15க்கு முன்னர் கடன் வாடிக்கையாளர்கள் எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது மின்னணு முறையிலோ தொடர்புடைய உரிமம் பெற்ற வங்கிகளுக்கு கோரிக்கை விடுக்கும் போது பின்வரும் நிவாரணத்தை வழங்க உரிமம் பெற்ற வங்கிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தற்காலிக கடன் நிவாரணம், பாதிக்கப்பட்ட கடன் வாடிக்கையாளர்களுக்கு புதிய கடன் வசதிகள், தாமத கட்டணம், அபராத வட்டி போன்றவற்றை நிறுத்தி வைத்தல், கடன் வசதிகள் தொடர்பான ஏற்பாடுகளை சமர்ப்பித்தல், மேற்கூறப்பட்ட கடன் நிவாரணம் நிராகரிக்கப்பட்டால் உரிமம் பெற்ற வங்கிகள் அத்தகைய நிராகரிப்புக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமாக கடன் வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர் அத்தகைய நிராகரிப்புக்கு எதிராக பணிப்பாளர் நிதி நுகர்வோர் உறவுகள் துறை இலங்கை மத்திய வங்கியிடம் மேல்முறையீடு செய்யலாம். மேலும் உரிமம் பெற்ற வங்கிகள் திருப்தியற்ற கடன் தகவல் பணியக அறிக்கைகளின் அடிப்படையில் மட்டுமே கடன் வாடிக்கையாளர்களிடமிருந்து புதிய கடன் விண்ணப்பங்களை நிராகரிக்க கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டும் இருக்கின்றது. இப்படி இருக்க மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற சிறை கைதிகளின் 2 நாட்களுக்கான உணவில் ஒருவேளை உணவை தவிர்த்து அதனை நாட்டில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக உலர் உணவுப் பொருட்களாக வெள்ளிக்கிழமை கையளித்திருக்கின்றார்கள். இவ்வுலருணவு பொருட்கள் சிறை கைதிகளினூடாக மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சருக்கு வழங்கப்பட்டு பின்னர் அவை மட்டக்களப்பு கச்சேரியில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அருள்ராஜிடம் மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் நல்லையா பிரபாகரன் அவர்களினால் நேரில் சென்று கையளிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு சிறைச்சாலையின் பிரதான ஜெயிலர் ரத்நாயக்க உள்ளிட்ட ஏனைய உத்தியோகத்தர்களும் பங்கு பெற்று இருந்தார்கள். தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் நேற்றிரவு இந்தியன் இழுவைமடி படகுகள் அட்டகாசம் புரிந்திருக்கின்றன. வடமராட்சி பகுதியில் அண்மைய காலமாக இந்திய இழுவைமடி படகுகளின் வரத்து அதிகரித்துள்ளது. சீரற்ற காலநிலையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அண்மைய நாட்களாக வடமராட்சி கிழக்கு பகுதியிலும் இந்திய மீனவர்களின் வருகை அதிகரித்திருக்கின்றது. கடற்பகுதி சீராக காணப்படுவதால் வடமராட்சி பகுதி மீனவர்கள் மீன்பிடி தொழிலுக்காக தற்போது கடலுக்கு செல்கின்றார்கள். இந்த நிலையில மீனவர்களின் வலைகளை இந்திய இழுவைமடி படகுகள் அறுத்துச் செல்வதால் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் அதிகளவான கடற்படை டோரா படகுகள் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போதும் தற்போது அந்த நடவடிக்கை குறைந்துள்ளதாகவும் இதனால் தமது கடல் பகுதிகளுக்குள் நுழைந்து இந்திய இழுவைமடி படகுகள் வளத்தை அழித்துச் செல்வதாக மீனவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக 2 நாட்களாக வடமராட்சி கிழக்கு பகுதி மீனவர்களின் வலைகள் இந்திய இழுவைமடி படகுகளால் நாசமாக்கப்பட்டிருக்கின்றது. தற்போதைய கடல் நிலைமை தொடர்பில் கடல் தொழில் அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிப்படைந்த மீனவர்கள் தெரிவித்தும் இருக்கின்றார்கள். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.